திருத்தந்தை பிரான்சிஸ் ஒரு சகாப்தம் நிறைவுக்கு வந்தது.
ஏப்ரல் 21 திங்கள்கிழமை காலை ரோம் உள்ளூர் நேரம் 7:35 மணியளவில், அதாவது இந்திய இலங்கை நேரம் காலை 11:05 மணியளவில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வத்திக்கானில் உள்ள தனது சாந்தா மார்த்தா இல்லத்தில் இறைப்பதம் அடைந்தார். திருத்தந்தையின் மறைவு குறித்த செய்தியை கர்தினால் கெவின் ஜோசப் ஃபரெல் அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு அறிவித்தார்.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தனது வாழ்க்கை முழுவதையும் இறை பணிக்காகவும் திரு அவையின் பணிக்காகவும் அர்ப்பணித்தவர். நற்செய்தியின் விழுமியங்களை துணிவுடனும் நம்பிக்கையுடனும் உலகளாவிய அன்புடனும் எடுத்துரைத்தவர். குறிப்பாக ஏழைகள் மற்றும் மிகவும் ஒதுக்கப்பட்டவர்களுடன் தனது உடன் இருப்பை வெளிப்படுத்தியவர்.
கடவுளாகிய இயேசுவின் உண்மை சீடராக சிறந்த முன்மாதிரிகையாக திகழ்ந்தவர் என்றும், மூவொரு கடவுளின் எல்லையற்ற இறை இரக்கத்தில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் ஆன்மாவை அர்ப்பணித்து ஜெபிப்போம் என்றும் எடுத்துரைத்து திருத்தந்தையின் மறைவுச் செய்தியை அறிவித்தார் கர்தினால் கெவின் ஜோசப் ஃபரெல்.
88 வயதாகிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் 38 நாட்கள் மருத்துவ சிகிச்சைக்கு பின் வத்திக்கான் சாந்தா மார்த்தா இல்லத்தில் ஓய்வில் இருந்தார். ஏப்ரல் 21 திங்கட்கிழமை காலை 7:35 மணியளவில் உடல்நலக் குறைவு காரணமாக அவர் உயிரிழந்தார்.
1957ஆம் ஆண்டு தனது 20வது வயதில் அர்ஜென்டினாவில் மூச்சுக்குழல் நோயால் பாதிக்கப்பட்டு தனது நுரையீரலின் ஒரு பகுதியை இழந்தவர் திருத்தந்தை பிரான்சிஸ். தொடர்ந்து தனது வாழ்நாளில் மூச்சுக்குழல் நோய் தொடர்பான பிரச்சினைகளினால் பாதிக்கப்பட்டு வந்த திருத்தந்தை இறுதியாக மூச்சு விடுவதிலும் இயல்பாக பேசுவதிலும் பல சிரமங்களை மேற்கொண்டார். கடந்த 2020ஆம் ஆண்டு ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு செல்ல வேண்டிய திருத்தூது பயணம் ஒன்றையும் தனது நுரையீரல் நோய் தொற்று காரணமாக ரத்து செய்தார்.
2025ஆம் ஆண்டு கடந்த பிப்ரவரி 14 வெள்ளிக்கிழமை பிற்பகலில் ரோமையில் உள்ள ஜெமல்லி மருத்துவமனையில் மூச்சுக்குழல் அழற்சி நோய் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஏறக்குறைய 38 நாட்களுக்கு பின் மார்ச் 23 ஞாயிற்றுக்கிழமையன்று வத்திக்கான் சாந்தா மார்த்தா இல்லம் திரும்பினார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த திருத்தந்தை மார்ச் 23ஆம் தேதி தான் உடல் நலம் பெற்று வத்திக்கான் சாந்தா மார்த்தா இல்லம் திரும்பும் முன் இறை மக்களை சந்தித்தார். அதன்பின் ஏறக்குறைய 2 வாரங்கள் சாந்தா மார்த்தா இல்லத்தில் ஓய்விலிருந்த திருத்தந்தை முதன்முறையாக ஏப்ரல் 6 ஞாயிற்றுக்கிழமை நோயாளர்கள் மற்றும் உலக நலவாழ்வுக்கான யூபிலி திருப்பலி வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் இடம்பெற்றபோது திருப்பயணிகளை வாழ்த்துவதற்காகவும் நன்றி கூறுவதற்காகவும் திருப்பலியின் நிறைவில் வத்திக்கான் வளாகம் வந்து மக்களை வாழ்த்தினார். அதன்பின் ஏப்ரல் 10 வியாழனன்று தூய பேதுரு பெருங்கோவிலுக்குள் சென்று திருத்தந்தை புனித 10ஆம் பயஸ் அவர்களின் கல்லறை முன் சிறிது நேரம் ஜெபித்தார்.
இறுதியாக ஏப்ரல் 20 ஞாயிற்றுக்கிழமையன்று வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவிலில் நிகழ்ந்த உயிர்ப்பு பெருவிழா திருப்பலியின் நிறைவில் ஊருக்கும் உலகுக்கும் என அழைக்கப்படும் ஊர்பியத் ஓர்பி சிறப்புச் செய்தியை வழங்குவதற்காக நடுமாடத்திற்கு வந்து திருப்பயணிகளை வாழ்த்தினார். மேலும் அச்செய்தியின் நிறைவில் வத்திக்கான் வளாகத்தில் கூடியிருந்த ஏறக்குறைய 50,000த்திற்கும் மேற்பட்ட திருப்பயணிகள் நடுவில் திறந்த காரில் வலம் வந்து திருப்பயணிகளை சந்தித்து ஆசீர் வழங்கினார். ஏறக்குறைய 20 நிமிடங்கள் வத்திக்கான் வளாகத்தில் கூடியிருந்த திருப்பயணிகளை வாழ்த்தியதுதான் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் இறுதி நிகழ்வாகும்.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் மறைவு ஒட்டுமொத்த திரு அவைக்கும் அளவில்லாத துயரத்தையும் பேரிழப்பையும் ஏற்படுத்தியுள்ளது என்று திருத்தந்தையின் மறைவு குறித்து இத்தாலிய ஆயர் பேரவையின் தலைவர் மத்தேயு ஜூப்பி அவர்கள் கூறினார். இறை தந்தையின் கரங்களில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் ஆன்மாவை அர்ப்பணித்து ஜெபிப்போம் என்று கூறிய கர்தினால் ஜூப்பி அவர்கள், இறை இரக்கத்தில் எல்லாம் வெளிப்படுகின்றது, இரக்கமுள்ள தந்தையின் அன்பினால் எல்லாம் தீர்க்கப்படுகின்றது என்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அடிக்கடி வலியுறுத்தியது போல கடவுளின் அரவணைப்பில் அவர் ஆன்மாவை ஒப்படைப்போம் என்றும் தெரிவித்தார்.
மேலும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இறைப்பதம் அடைந்ததன் அடையாளமாக இத்தாலியில் உள்ள அனைத்து தலத்திரு அவைகளின் கோவில் மணிகளும் ஒலிக்கப்பட வேண்டும் என்றும், நமது தனிப்பட்ட மற்றும் கூட்டு ஜெபத்தின் வழியாக ஒருவர் மற்றவருடனும் உலகளாவிய திரு அவையுடனும் நமது ஒன்றிப்பை வெளிப்படுத்துவோம் என்றும் உரைத்தார்.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் மறைவிற்கு ஏராளமான அரசு தலைவர்கள் மற்றும் அதிகாரிகள் தங்களது இரங்கல் செய்திகளை தெரிவித்து வருகின்றனர். இத்தாலிய காரித்தாஸ் வலையமைப்பின் சார்பாக அருள் தந்தை மார்க்கோ பகனெல்லோ அவர்கள் ஏழைகளை மறந்துவிடக்கூடாது என்று அண்மைய ஆண்டுகளில் அடிக்கடி வலியுறுத்தி வந்த திருத்தந்தை அவர்கள் தனது செயல்கள் மற்றும் வார்த்தைகள் வழியாக உலகின் கடைநிலையில் இருக்கும் மக்கள் மீதான தனது விருப்பத்தை வெளிப்படுத்தினார் என்றும், அமைதியை வலியுறுத்தும் திருத்தந்தையாகவும் சமூக அநீதிகள், பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் உலகளாவிய அலட்சியத்தை கடுமையாக கண்டித்தும் குரல் எழுப்பியவர் திருத்தந்தை என்றும் கூறினார்.
மேலும் நற்செய்தியின் பாதையில் நடந்து அனைவரும் சகோதர சகோதரிகளாக ஒருவருக்கொருவர் இணைந்து நடப்பதன் அழகை மீண்டும் கண்டறிய அழைப்பு விடுத்த திருத்தந்தை அவர்கள் விதைத்த விதையானது கிறிஸ்தவர்கள் மற்றும் நல்லெண்ணம் கொண்ட அனைத்து மக்களின் இதயங்களிலும் தொடர்ந்து முளைக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார் அருள்தந்தை மார்க்கோ.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் மறைவு இத்தாலிய மக்களிடையேயும் உலகம் முழுவதும் வாழும் மக்களிடையேயும் துயரத்தையும் வேதனையையும் ஏற்படுத்தியுள்ளது என்றும், மக்களிடையே நிலவ வேண்டிய ஒன்றிப்பு, வலுவற்றவர்களுடன் நெருக்கமாக இருக்க வேண்டியதன் கடமை, பன்னாட்டு ஒத்துழைப்பு மற்றும் மனிதகுலத்தில் அமைதி ஆகியவற்றை திருத்தந்தையின் கருத்துக்கள் நினைவுபடுத்துகின்றன என்றும் இத்தாலிய அரசுத் தலைவர் செர்ஜியோ மத்தரெல்லா அவர்கள் திருத்தந்தையின் மறைவு குறித்து தெரிவித்துள்ளார்.
திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் உலக அமைதிக்காக தனது விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் இடையறாது எடுத்துரைத்தவர். போர் மற்றும் வன்முறையால் துன்புறுபவர்கள், ஏழைகள், வலு குறைந்தவர்கள், ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக எப்போதும் குரல் கொடுத்தவர். எடுத்துக்காட்டாக தான் இறுதியாக வழங்கிய ஊருக்கும் உலகிற்கும் என பொருள்படும் ஊர்பியத் ஓர்பி செய்தியிலும் கூட உலக அமைதிக்காக மக்கள் அனைவரும் ஜெபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டவர். போரில் ஈடுபடும் நாடுகளின் தலைவர்கள் அனைவரும் போரினை விடுத்து உரையாடல் வழிகளில் அமைதிக்கான தீர்வுகளை நாட வேண்டும் என்பதை அதிகமாக வலியுறுத்தியவர். மூச்சுக்குழல் அழற்சி நோயால் பாதிக்கப்பட்டு தொடர் மருத்துவ சிகிச்சை பெற்று வந்த நிலையிலும் இயல்பாக சுவாசிக்க முடியாமலும் பேச முடியாமலும் இருந்த நிலையிலும் கூட உலக அமைதிக்காக ஜெபிக்க மறக்காதவர். தன்னால் திருப்பயணிகளுக்கு கருத்துக்களை எடுத்துரைக்க இயலாத நிலையிலும் கர்தினால்கள் மற்றும் ஆயர்களை தனது கருத்துக்களை எடுத்துரைக்கும்படி கூறியவர். 12 ஆண்டுகாலம் திருத்தந்தையாக பணியாற்றி திரு அவையை சீரும் சிறப்புமாக வழிநடத்தி வந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் உலக கத்தோலிக்க இயக்கங்களுக்கு அமைதிக்கான செயல்பாடுகளை தனது வார்த்தைகள், செயல்பாடுகள், முடிவுகள் போன்றவற்றின் வழியாக எடுத்துரைத்தவர்.
நல் இணக்கத்தின் ஆற்றல், உரையாடலின் முக்கியத்துவம், வன்முறையை முடிவிற்கு கொண்டு வருவதற்கான அவசர நிலை ஆகியவற்றில் அசைக்க முடியாத நம்பிக்கையை வெளிப்படுத்தியவர் நம் திருத்தந்தை.
போர், வன்முறை மற்றும் மோதல்களால் பாதிக்கப்பட்டவர்களை நினைவு கூற எப்போதும் நேரம் எடுத்துக்கொண்ட திருத்தந்தை ஊடகங்களின் கவனத்தை அதிகம் பெறும் பகுதிகளில் அமைதிக்காக ஜெபிக்கும் அதே வேளையில் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்ட ஆனால் உலகத்தால் அதிகம் மறக்கப்பட்ட சில பகுதிகளுக்காக ஜெபிப்பதில் அதிக கவனம் செலுத்தியவர்.
உலக அமைதியை அதிகம் வலியுறுத்திய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் செயல்களில் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒன்று 2019ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தென் சூடான் நாட்டின் தலைவர்களின் கால்களை முத்தமிட்டு அமைதியின் பாதைகளை தொடர வலியுறுத்தியது. பயங்கரமான உள்நாட்டுப் போரில் ஈடுபட்ட தென் சூடான் அரசுத் தலைவர் சல்வா கீர் மற்றும் அவரது போட்டியாளரான ரீக் மச்சாரை வரவேற்ற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் பணிவுடன் அவர்களின் கால்களை முத்தமிட்டு, தலைவர்கள் தங்கள் ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு அமைதி பாதைகளை தொடருமாறு வலியுறுத்தினார்.
4 ஆண்டுகளுக்கு பிறகு 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தென் சூடானுக்கு காண்டர்பரி பேராயர் மற்றும் ஸ்காட்லாந்து தலத்திரு அவையின் தலைவருடன் இணைந்து திருத்தூது பயணம் மேற்கொண்டபோது போரின் கொடூரமான விளைவுகளை அனுபவித்த மற்றும் தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்கும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்பும் ஆறுதலும் தரும் உரையை வழங்கினார் திருத்தந்தை.
பின்னர் ஜூபாவில் உள்ள அரசு மாளிகையில் அந்நாட்டின் அதிகாரிகள், பொதுமக்கள் மற்றும் அரசு படையினரிடம் உரையாற்றிய போது, நீங்கள் இப்போது என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதன் அடிப்படையில்தான் எதிர்கால தலைமுறையினர் உங்கள் பெயர்களை நினைவுகூர்வார்களா அல்லது உங்களின் நினைவை மறந்து விடுவார்களா என்பது தெரியவரும் என்று துணிவுடன் மொழிந்தவர்.
அமைதிக்கான அவரது கூக்குரல் கடந்த கால போர்களின் மரபு, நாடுகளுக்கும் மக்களுக்கும் இடையில் செய்யப்பட்ட வன்முறை நிகழ்வுகளால் ஏற்பட்ட வடுக்கள் மற்றும் சில தவறுகள் மீண்டும் ஒருபோதும் நிகழாமல் பார்த்துக் கொள்வதையும் அதிகமாக வெளிப்படுத்தியது. 2019ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் ஜப்பானின் ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி நகரங்களுக்கு திருத்தூது பயணம் மேற்கொண்ட திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அணு ஆயுதங்களுக்கு எதிராக வலிமை வாய்ந்த வேண்டுகோள் ஒன்றை விடுத்தார். அணுகுண்டுகள் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு அழிவை ஏற்படுத்திய அதே இடத்தில் நாகசாகியில் உள்ள பூங்காவில் நின்று ஆயுதங்களாலும் அவற்றை வைத்திருப்பவர்களாலும் ஏற்பட்ட பேரழிவை கண்டித்தார். போர் நோக்கங்களுக்காக அணுசக்தியை பயன்படுத்துவதும் அணு ஆயுதங்களை வைத்திருப்பதும் ஒழுக்க கேடானது என்று துணிவுடன் கூறினார்.
துன்புறுவோரிடம் நெருக்கத்தையும் உலகளாவிய வன்முறையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வலியுறுத்தல்களையும் எப்போதும் தனது உரைகளில் எடுத்துரைத்தவர். மூச்சுக்குழல் அழற்சி நோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் போரால் பாதிக்கப்பட்ட காசாவில் உள்ள மக்களுடன் அடிக்கடி தொலைபேசியில் உரையாடி தனது உடன் இருப்பை வெளிப்படுத்தியவர். அவர் போரில்லாத உலகிற்காக மட்டுமன்று, நீதி, உரையாடல், உடன்பிறந்த உணர்வு கொண்டிருத்தல் போன்றவற்றிற்காகவும் குரல் எழுப்பியவர். எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்ற தலைப்பில் இந்த 2025 யூபிலி ஆண்டினை அர்ப்பணித்த திருத்தந்தை அவர்களின் செய்திகள், கருத்துக்கள், உடன் இருப்பு, அமைதிக்கான தேவை ஆகியவை திரு அவையிலும் மனிதகுலம் முழுவதிலும் இன்று மட்டுமல்லாது என்றென்றும் தொடர்ந்து எதிரொலிக்கும் என்பது திண்ணம்.
திருத்தந்தை பிரான்சிஸ் இயற்கையையும் ஏழைகளையும் நேசித்தவர்.
திரு அவையின் 266வது திருத்தந்தையான திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அமெரிக்க கண்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் திருத்தந்தை. நவீன காலத்தில் ஐரோப்பியர் அல்லாத முதல் திருத்தந்தை. திரு அவையில் திருத்தந்தையாகிய முதல் இயேசு சபை துறவி. திருத்தந்தையர் வரலாற்றில் முதன்முறையாக பிரான்சிஸ் என்ற பெயரை தெரிவு செய்தவர். பேருந்தில் பயணம் செய்ய விரும்புகின்றவர். 60 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு நுரையீரலுடன் வாழ்ந்து வருபவர். நோய் காரணமாக இளவயதிலேயே ஒரு நுரையீரல் அகற்றப்பட்டுவிட்டது. 2001ஆம் ஆண்டில் எய்ட்ஸ் நோயாளிகளின் பாதங்களை கழுவி முத்தமிட்டவர். இத்தாலியம், ஸ்பானியம், ஜெர்மானியம், ஆங்கிலம், பிரெஞ்சு ஆகிய மொழிகள் தெரிந்தவர். திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்படும் வரை அடுக்குமாடி குடியிருப்பில் ஒரு சிறிய வீட்டில் தனது உணவை தானே சமைத்தவர். அங்கு மாற்றுத் திறனாளியான ஓர் இயேசு சபை துறவியுடன் அவ்வீட்டில் வாழ்ந்து வந்தவர். திருத்தந்தையான பின்பும் திருத்தந்தையர்க்கான மாளிகையை ஒதுக்கிவிட்டு சாந்தா மார்த்தா இல்லத்தில் ஏனைய திரு அவை அருள் பணியாளர்களுடன் தங்கி வாழ்ந்தவர். புவனேஸ் ஐரஸ் நகரின் சேரிகளை அடிக்கடி சந்தித்து வந்தவர். திரு அவை கோட்பாடுகளில் பற்றுள்ளவர். ஆயினும் திருமணமாகாத பெண்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு திருமுழுக்கு கொடுப்பதற்கு மறுத்த குருக்களை கடிந்து கொண்டவர். கர்தினாலாக உயர்த்தப்பட்ட பின்னரும் சாதாரண குருக்கள் அணியும் இடுப்புக் கச்சையை அணிந்தவர்.
2018ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி லத்தீன் அமெரிக்க மக்கள் தொகையுள் 58.7 விழுக்காட்டினர் கத்தோலிக்கர். உலக மொத்த கத்தோலிக்கர்களுள் 42 விழுக்காட்டினர் லத்தீன் அமெரிக்காவில் வாழ்கின்றனர். லத்தீன் அமெரிக்க நாடுகளில் உள்ள பராகுவாய், பெரு, கொலம்பியா மற்றும் அர்ஜென்டினாவில் வாழும் மக்களுள் 4/3 பகுதியினர் கத்தோலிக்கர். கத்தோலிக்கர்களை பெரும்பான்மையினராக கொண்ட அர்ஜென்டினாவிலிருந்துதான் 266வது திருத்தந்தை 2013ஆம் ஆண்டு மார்ச் 13ஆம் தேதி மாலையில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஏறக்குறைய 1300 ஆண்டுகளுக்கு பின்னர், அதாவது 731 முதல் 741ஆம் ஆண்டு வரை திரு அவையை வழிநடத்திய திருத்தந்தை மூன்றாம் கிரகரிக்கு பின் ஐரோப்பாவிற்கு வெளியே இருந்து திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இவர். திருத்தந்தை மூன்றாம் கிரகரி சிரியாவில் பிறந்தவர் என்றால் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களோ அர்ஜென்டினாவில் பிறந்தவர்.
இவரின் வரலாற்றை பார்த்தோமானால் 1936ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் தேதி அர்ஜென்டினா நாட்டின் போனஸ் ஐரஸ் நகரில் 5 குழந்தைகள் கொண்ட குடும்பத்தில் பிறந்தார். இவரது தந்தை ரயில் துறையில் பணிபுரிந்த ஓர் இத்தாலியர். ஹோர்கே மாரியோ பெர்கோலியோ அவர்கள் வேதியியல் துறையில் பட்டம் பெற்றபின் 1958ஆம் ஆண்டு தனது 22வது வயதில் இயேசு சபையில் சேர்ந்தார்.
1969ஆம் ஆண்டு அருள் பணியாளராக திருநிலைப்படுத்தப்பட்ட ஹோர்கே 1973ஆம் ஆண்டு முதல் 1979ஆம் ஆண்டு முடிய அர்ஜென்டினா இயேசு சபை மறை மாநிலத்தின் தலைவராக பணியாற்றினார். 1992ஆம் ஆண்டு போனஸ் ஐரேஸ் உயர் மறைமாவட்டத்தின் துணை ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்ட இவர் 1998ஆம் ஆண்டு முதல் அந்த உயர் மறைமாவட்டத்தின் பேராயராக பொறுப்பேற்றார். புனித திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்கள் 2001ஆம் ஆண்டு இவரை கர்தினாலாக உயர்த்தினார்.
திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்கள் 2013ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி தன் பதவி விலகலை அறிவித்து அதே மாதம் 28ஆம் தேதி பொறுப்பிலிருந்து விலகியதைத் தொடர்ந்து புதிய திருத்தந்தை பற்றிய செய்திக்காக உலகம் காத்திருந்தது. 2013 மார்ச் 13 புதன் மாலை 7:05 மணிக்கு திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார் திருத்தந்தை பிரான்சிஸ். லத்தீன் அமெரிக்காவிலிருந்து திருத்தந்தை தெரிவு செய்யப்பட்டமையானது கத்தோலிக்க திரு அவையிலும் உலகிலும் இந்த பகுதியின் வளர்ந்து வரும் தாக்கத்தை காட்டுவதாக திரு அவை அதிகாரிகளும் உலகத் தலைவர்களும் கருத்து தெரிவித்தனர்.
மார்ச் 19ஆம் தேதி புனித யோசேப்பு திருவிழாவன்று காலை 9:30 மணிக்கு திருத்தந்தையின் பணியேற்பு திருப்பலி இடம்பெற்றது. 23ஆம் தேதி சனிக்கிழமையன்றே ஹெலிகாப்டரில் திருத்தந்தையர்களின் கோடை விடுமுறை இல்லம் இருக்கும் கஸ்தல் கந்தோல்ஃபோ சென்று அங்கு தங்கியிருந்த முன்னாள் திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்களை சந்தித்தார் திருத்தந்தை பிரான்சிஸ்.
திரு அவையையும் நம் பொது இல்லமாகிய இயற்கையையும் ஏழைகளையும் தன் வாழ்நாள் முழுவதும் அன்பு கூர்ந்து திருத்தந்தையாக பொறுப்பேற்ற காலம் முழுவதுமே அதற்காக குரல் எழுப்பிய நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக நாம் தொடர்ந்து ஜெபிப்போம்.
திருத்தந்தை பிரான்சிஸ் ஒரு சகாப்தம் நிறைவுக்கு வந்தது என்ற தலைப்பில் இன்றைய நிகழ்வினை உங்களுக்கு வழங்கியது வத்திக்கான் வானொலி. உங்களது ஆர்வமுள்ள செவிமடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.